ராஜா ராஜ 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 ராஜ
தேவே, எவ்விடமாய் காவல் புரிந்து வருகின்றாய்?
போவே அருகாமையில கால் இருக்கிற ஐயா.
ஜாக்கிரதையா இருக்கின்றாயா?
ஆகட்டும் ஐயா.
நல்லவல்லவா?
அப்படி தானே வரலாம்.
ராஜா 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 ராஜா.
ராஜா.
மந்திரி
<laughs>
ரதகாமியா
ஐயா
நல்ல முறையில் வாழ வேண்டும்.
சைலன்ஸ்.
இந்த தெய்வீக கடாட்சம் பொருந்திய சபையின் கண்ணாக
கண்ணாக
வந்திருக்கக்கூடிய பேர்வழி
வந்திருக்கக்கூடிய பேர்வழி
உனக்கு என்ன யார் என்று புரிகிறதா?
வயிறு போறதுங்களா?
டேய், என்னடா வயிறு போகாது?
பேர் வழி ஏன் கோச்சு ஏன் என்ன சொல்ற கோச்சு கூட முடியாது. ஐயோ, ஏன் கூட கோச்சு முடியாதுங்களா?
கோயிலுக்கு போற.
வாங்க தெரியாது.
டேய், கொஞ்சம் கூட பயங்கர ராஜா வராரு.
ஐயோ, தீயா தீயா வந்து பானையில பிடிச்சாங்க.
நிறைய போற வார பேசுறேன். அம்மா என்ன கூப்பிடுறாங்க? அம்மா டேய், உங்க அப்பா உங்க அம்மா செய்து
ஏய், இந்த வேலை செய்யாதா?
டேய்,
ஏனென்றால் அடாதது பேசினால் படாது பட்டே ஆக வேண்டும்.
அடாது பேசினால் படத்துல பட்டுமா?
தவறா பேசினால்
படாதுன்னா
ஏன்னா அப்படின்னா புள்ள எப்படி வேஷம் வருவாங்க? ஆடாது பேசினா படத்துல போட்டுன்றீங்க.
எங்க வேணாலும் பாரு.
படம் ஐயா
டேய், படாத இடம் படும்,
படாத இடத்துல போட்டு எப்படி வருன்ற? அப்புறம் போன அப்படியே
வராது. வாடுடா. இட்டு என்ன பண்ண பாரு இதுக்கப்புறம்.
ராஜா வருகின்ற என்ன உனக்கு என்ன பிடிக்கிறது?
அடிப்பாரு. அவர் வந்து என்ன பேசுற அடிப்பாரு பிடிக்கிறது.
மகராஜன விராட மகா ராஜ மகராஜன விராட மகா ராஜ
ராஜா.
சர்வஜன் வந்தேனே, சர்வஜன் வந்தேனே, சர்வனங்கி நின்றேனே. மாணவன் இந்த அவனி 56 நாட்டிலே
மகாராஜா, அவன் 56
ஒரு நாடாக திகழக்கூடிய டேய், ஏன்டா அப்படி கத்துற?
ஏய் சரி டேய் கேம் ஆடுறோம் சொல்லிட்டு அங்க போய் ஆடணும். முன்னாடி வரக்கூடாது. கேம் ஆடுறவங்க பேசுறவங்களாம் முன்னாடி வராதீங்க. அது பின்னாடி போய் அங்க போய் பேசுறேன் போ. அங்க
ஏனென்றால் இந்த அவனி 56 நாட்டிலே
அவன் 56 தேசத்திலே
என்னுடைய நாடோ சிறப்பு வாய்ந்த நாடு.
உங்களுடைய நாடு சிறப்பு வாய்ந்த நாடு.
ஏன் தெரியுமா?
ஏன் நாடு?
மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன்கள் அனைத்தும்
ஓ, மச்சம் என்று சொல்லப்படும் மச்சம் முதல்ல
மச்சம் என்றால் என்ன? டேய், அது மச்சம்.
மச்சம்.
மச்சம் என்றால் மீன்கள்.
ஓ மீனு கெவி தோலாம் அருமையா குழம்பு வெட்டு தோலாம்.
ஆமான் ஆமாடா. என்ன செய்துள்ள? டேய் மூதேவி, மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன்கள் இந்த நாடு
மீன்கள் நாடு நாட்டிலே
இந்த நாட்டிலே மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன்களுக்கோ எதிரி என்பதே கிடையாது.
மீன்களுக்கு எதிரியே கிடையாது. எப்படி சொல்றீங்க? எப்படியா நாட்டில் எப்படி இல்லை மீன் நீரிலே இருந்து கரையேறி இறை தேடி
ஏனென்றால் நீரிலே இருந்து கரையேறி இரை தேடி பிறகு நீரிலே இறங்கி வாழும்.
அடப்பாயிரா
தெரிஞ்சுடா. டேய்
எங்கள் நாட்டிலே நாங்கள் புலால் உண்ண மாட்டோம்.
உங்க நாட்டுல என்ன பண்ண மாட்டீங்க?
டேய் டேய், அடே கவலை,
வாயில தான் விடுறாங்க.
டேய், அசைவம் அசைவம் என்றே கிடையாது.
டேய்,
அசைவம் சொல்றாங்க.
சைவம்.
ஆனா
ஏன்னா உங்களை போல வாங்கி துன்ற பசங்க மீனை பிடித்து ஏடா அதை
மீனை பிடித்து அருமையாக அதை தலை வெட்டி உடம்பு மட்டும் புடிக்கிட்டு அப்படியே பக்கம் எண்ணெயை போட்டு வறுத்து போட்டு அவங்க வறுத்து.
பகோடா பகோடா போட்டு அவ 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 டேய், அதுதான் இருக்கக்கூடாது.
அப்பா
எங்க நாட்டிலே விரோதிகள் மற்றவர் மீன்களுக்கு சத்ராதி கிடையாது.
நாட்டிலே விரோதிகள் மீனுங்க யாருமே பிடிக்க மாட்டேங்க.
டேய், கரையேறும் மேலும் மறுபடியும் தண்ணியில ஏறிக்கணும்.
மேயும் ஆடு மாடு மேயும் இறங்கி
அவன்டா
இல்லப்பா, இறை தேடும். ஒவ்வொரு மனிதனுக்கும் இறை இல்லை என்றால் வாழ முடியுமா?
ஒவ்வொரு மனுஷனுக்கும் வாழ முடியாதுங்க.
இப்ப இவன் கூச்சல் போறதுக்கு காரணம் என்ன?
காரணம் என்ன?
நான்கு செய்தும் இவர்களுக்கு இறை இருக்கிறது.
நான் இது செய்யணும்.
முன்ன உக்காந்து
ஆமா, அந்த பக்கம் சிக்கன் பக்கோடா, அந்த பக்கம் ஃப்ரைட் ரைஸ், அந்த பக்கம் பாப்கார்ன், ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்குது. பாரு டேய், யாடா டேய்,
ஏனென்றால் மச்சம் என்று சொல்லக்கூடிய மீன்கள் கரை புரண்டு மேய்வதினாலே என் நாடோ மச்ச நாடு
கரை புரண்டு மேய்வதினால் நாடோ மச்சாநாடு,
விரோதிகள் கிடையாது.
மச்சநாடு
அல்லது விராட தேசம் என்று சொன்னார்கள்.
விராட தேசம். ஆமாங்க,
இந்த விராட தேசத்திலே குறையில்லாமல் ஆட்சி செய்து வரக்கூடிய என்னுடைய பேரோ விராட பூபதி.
தேசத்திலே உங்க பேரையா உங்க பேரையா வரக்கூடிய
வாங்க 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 வாங்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஏய், சொன்னா வாங்க. யாரு சொன்னா? யாரு சொன்னா?
யார் சொல்றா? யாரு நீ சொல்றா?
ஏய், ஏன் வாங்க?
ஏய், என்ன சொன்ன?
அவன் சொன்னது நான் சொல்றேன். அட, நீ வாங்கி சொல்றேன். ஏய், டேய், வாங்கி சொல்றேன், டேய்.
சொல்றா. ஏய், யார் யார் வாய் வாய் வாய்
அதாவது
யாரா?
ஏய், வாங்கி துண்டு போய் சாப்பிட எது கொடுக்குறோம்?
நீ தான் சொன்ன. ஐயோ, நான் எல்லாரும் வாங்கி தான் சொல்லுவாங்க.
நீங்களா சொல்லணும்.
நீ மேல வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
டேய், டேய், டேய்.
எல்லாரும் கடைக்கு போய் தான் வாங்கி கொடுப்பேன்.
ஏண்டா உங்களை போல யார் யார் இருக்கிறாங்க?
ஆ? யாரு?
காவல்காரன் நீ போய் வாங்கி கொடுக்குற, நாங்க யாரு வாங்கி?
என்ன ஒரு அடி எக்ஸ்ட்ரா கொடுத்தா வாங்கி எடுத்து வேற மாதிரி வாங்கி வந்து கொடுத்துருவேன்.
டேய். ஆ அடே, டே, டே, டே.
சோடா போய் பீச்சி போட்டு வாங்கி வந்து கொடுத்துருவேன்.
அப்ப இல்ல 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 இல்ல.
அப்புறம் நீ கை வேற வாங்கி
ஏனென்றால் விராட மன்னன் வருகிறேன் என்றால்
ராடு வந்தா வராங்க. விராட வந்தா
தமிழே கேள்வியா?
டேய், ராஜா என்ன சொல்லுகின்றா, நீ என்ன சொல்லுகின்றா?
விராட விராட வராதா வர
டேய், வாடா இருக்கிற ராஜா வராஜா.
ஐயோ,
எங்கடா எங்கடா எங்க இருக்குது? எங்க இருக்குது? எங்க இருக்குது? எங்க இருக்குது?
ஒரு அவந்துருச்சு மொத்தம்.
எங்க இருக்குது? இல்லாத பண்ணிடுவேன், இல்லாத பண்ணிடுவேன்.
நீ முதலமைச்சர் வெளியே இருக்கு. நீ
ராஜா வாழ்க!
நீ போட்டா புரியல வாய்க்கா.
வாழ்க!
மூணாம் நாளே பேசி வாய்க்கா சொல்லுவேன் நான். என் கம்பெனி எத்தனை பேர் வாய்
டேய், எப்படி வருகிறார்?
அருமறை தோற்க வேண்டும் சின்னமுமாதிரோதிக.
தெரியுமா?
அருமறை தோற்க வேண்டும் சின்னமுமாதிரோதிக. திருமுறம் மந்திரிமார்கள் இரவு சூழவே எல்லோரும் வாழவே
பாட்டு பாடுவாங்க.
கொத்த கொத்தா வட்டம், கிட்ட கிட்ட போனா கொத்த கொத்தா வட்டம்.
துப்பாக்கி எடுத்தோம் துன்பம் வீரம், துப்பாக்கி எடுத்தோம் துன்பம் வீரம்.
மாதவன் யாமம் யாமம் என்னது நாழிகையும்
என் 60 நாழிகையும்
என் இடைவிடாமல் உடை சூழ்ந்து வருவோம் பார்த்தாயா?
யாரு யார் வந்து 20 நாய்க்கையும்
டேய்,
டேய், நான் என்னது நாயகை?
60 நாய் கையுங்க.
டேய், 60 நாள்.
ஒரு நாய் கைஞ்சா தெரியும், 60 நாய் கைஞ்சா என்ன வருது?
ஏண்டா என்ன சொல்றீங்க?
இவன் 60 நாய் கையும் நீங்கிறாரு.
ராஜா, ராஜா, ராஜா தான் சொல்றாரு. ராஜா சொல்றாரு. டேய்,
மகாராஜா சொல்லான்னு நினைக்காதீங்க, திரும்பி வந்துரும்.
60 நாயாடா சொல்லுகிறாரு.
இவனாவது 60 நாய் செய்யும்.
செய்ய
யாரு கண்டுபிடிச்சு தெரியல.
டேய், ஒரு நிமிடத்திற்கு எத்தனை நொடி?
போய் ஒரு நிமிஷத்துக்கு எத்தனை நொடி? அச்சா நான் ஏங்க வந்து நின்று போறேன்?
ஏண்டா
நான் அங்க இருந்திருப்பேன், நீ இங்க இருந்திருப்ப.
எங்க இருந்திருப்ப?
நான் ராஜா வந்திருப்பேன், நீ கவியார் வந்திருப்ப. பட்சம்
ஏனென்றால்
60 நொடிகள்.
60 நொடி.
அதே ஒரு மணி நேரத்துக்கு 60 நிமிடம்.
60 நிமிடம்.
அத போல கணக்கு போடுறானா?
இவங்க போய் எல்லாம் பாருங்க தெரியும் எனக்கு.
டேய்
என் மந்திரிமார்கள் இவர் யார் யாரு கேட்டு பாரு.
அடே கவலை!
ஐயோ!
டேய்!
எது சொல்ல போய் தரேன்.
டேய்!
என்ன
டேய், என்னடா முறைகிற?
நீ
டேய், நீ என்னடா முறைகிற?
மரியாதை பேசுறது, மரியாதை வேணாம்.
என்ன?
நானா
டேய், மன்னருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய என்னுடைய பேர் புத்தி மந்திரி.
இருக்கக்கூடிய என்ன பண்றிய?
புத்தி மந்திரி.
யாரியா உன் புத்தியானையாப்பா?
ஆ அடா டேய்,
அட போடா, உன் புத்திரியம் எனக்கு புடுங்கன்றா.
அடா யாரா டேய்?
புத்தி எனக்கு கொஞ்சம் புடுங்க, கொஞ்ச நேரம் கூட உன் புத்திரியம் கொஞ்சம் கொஞ்ச நேரம் புடுங்க.
மன்னருக்கு டேய், மன்னருக்கு சில நேரத்திலே புத்திகளை எடுத்து சொல்லக்கூடிய புத்தி மந்திரி.
ஆமா, மகாராஜா கொஞ்சம் மகாராஜா கொஞ்சம் மூளை கெட்டு போச்சுன்னா அப்புறம் கொடுப்பீங்க.
சில நேரத்துல எடுத்து சொல்லுவாங்க.
அதான் சில நேரம்.
என்ன போடு?
சாப்பிடாதான் வாய்ப்பு கொடுப்பேன், எல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ஏடா ஏதோ பல்ட்டு போது குரங்கா நானு.
வாய்ப்பு ஓடணும்.
வாய் போய் சாப்பிடுறாளா நானு?
நீ தானே இங்க அப்படி தாவற, அங்கிருந்து இப்படி தாவற.
டேய், ஒரு கச்சனை
இந்த பாருங்க தான் கேப்ப ஒவ்வொரு கருத்துன்னு சரிதான்.
கச்சனை கச்சனை. டேய், உனக்கெல்லாம் என்ன தெரியுமா?
என்ன இதுதான்
ஏய், அரசு அருகாமையில இருக்க முடியாது.
அரசியல் அதிகாரம் இருக்கக்கூடிய
அரசு அரசு
மத்திய ஏன் 6 நாள் ஜனம் கேட்க மாட்டேங்குது.
கேட்காதா? கொடுக்கறது கொடுத்தா தானா கேட்கும்.
இங்க வாங்க மகாராஜா,
டேய், மன்னர் அருகாமையில் இருக்கக்கூடிய
இருக்கக்கூடிய
ஆடியாருடைய அபிதானம்.
ராமராயம்
ஆனா எங்களை பார்த்தா எப்படி தேர்த்து உனக்கு?
அருமை தெரிஞ்சு அது போற போ தப்பு சொல்லுவேன்.
சேத்தா சேத்தாடா சேத்தா பாரா பாரா.
அருமை தெரிஞ்சு. அது வேற அது வேற. முந்து தூங்க முந்து தூங்க மகாராஜா, நீ கொஞ்சம் அப்படி அப்படி உட்காந்துங்களா?
டேய்,
நீங்க இப்படி இப்படி நீ இப்படி பிடிச்சி நல்லா இருக்கும்.
தூக்கி பிடிங்க.
புடி உண்மையா புடி நல்லா இருக்கா? சத்தியமா இருக்கும். எதிர்க்கிற சடங்கு எதிர்க்கிறது பாரு. அது எதிர்க்கு பத்தியா?
வாடா டேய்.
இது வாங்குடிய நீதான் இது செம்முனி, இது லாலுமுனி, இது படாமுனி, இது பின்னாடி உட்காந்து கருமுனி.
ஏய், யாரா? செம்முனி, ஆமா யாரா செம்முனி? ஆமா என் மந்திரியாரே, யாரு மாமு? இந்த பசுமா விளையாட உட்கார வச்சுக்கிறாள மாமுனி செம்முனி.
சத்தியமா உங்க ரெண்டு பேரும் அப்படித்தான் இருக்குது.
டேய்
நீ செவப்பு மூஞ்சி போட்டு செம்முனி மாதிரி இருக்குது.
ஏய் ஆமா, எங்களை போட்டா புடிச்சு
அது பக்கத்துல இருக்கு பாரு, பாமுனி வாய் இருக்குது. அதே பாத்ரூம் நடுவில் வச்சிடணும்.
பாத்ரூம்
அப்பதான் பயத்துல பார்த்ததும் பயத்துல பார்த்ததும் மெயின் கஷ்டம் வந்துடும்.
காத்து கருப்பு வராதுன்றா மூதேவி.
கஷ்டம் வந்துடும் பின்னாடி.
டேய், அது என்னுடைய அவதாரம் விவேக மந்திரி
ஏய் அபிராம் விநாயக மந்திரியே அதுல வச்சா
கெச்சனடா.
மாணவன் மந்திரிமார் புடை சூழ ராஜா வருகின்றார் என்றால் இதை பார்த்தாயா?
முடிசூட வருகிறோம். என்ன
சீரத்தில் ரத்னம் தீபம் போல சிரத்தில் ரத்ன கிரீடம் தீபம் போல
மாதவன்,
அரசே,
நான் அணிந்திருக்கக்கூடிய மௌனியானது உன்னுடைய விழிகளுக்கு எப்படி தெரிகிறது?
மகுட முடியாது. காலையிலே எழுந்து வருவோம். சூரிய பிரகாசம் போல் பொலபலா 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 இருக்குதுங்க.
ஆடா பாவி போல.
பாய் மந்திரி
டேய் ஏடா மொள மொளடா வருது.
தப்பா சொல்றியா? இல்ல, இந்த வசந்த மலர் மலப்பா மாதிரி நான் வரோம்.
டேய், அது காலையில சூரிய பகவான் 1000 கதிர்வாடு எப்படி ஜெகஜோதா வருகிறாரோ,
கரெக்டா தானே? சூரிய பகவான் ஆயிலிருந்து எப்படி வராரோ?
1000 1000 கதிர்கள்,
ஆயில். ஓ ஆயிரம், ஓ ஆழிகள், ஓ கடல் இருந்து ஆயிரம் கதிர்கள் எப்படி வராரோ?
1000 கதிர்கள் அதிகாலையில எப்படி வருகிறாரோ அத்தன்மை போல இருக்கிறாரோ.
கண்ணே கூசுது போல போலன்னு.
போல போலண்ணா பல பல என்று 9 நவரத்ன கற்கள் வைத்து வைத்த
அதான் பல பல பலன்னு ரொம்ப வச்சுக்கிறீங்க.
மந்திரியாரு, அவர் என்ன சொல்றார் கேளு.
எல்லாத்தையும் மாதிரி கூப்பிட்டு சுத்தமா இருக்க மாட்டேங்குது.
எங்க ராஜா என்ன சொல்றீங்க? அவரை போய்
நவரத்ன
நல்லா தெரியாம சொல்றேன் நானு. ஏங்க, கொஞ்சமா நவரத்துல கல்லு நல்லா ஒன்பது வச்சு ஏறிக்கிட்டேன்.
அந்த சொன்னாரே அவருடைய ஆடை ஆபரண
சரிங்க. பலபலா பலபலா இருக்குது.
பலபல அடிக்கிற சொல்றான்.
பலபலா பலபலா இருக்குதா?
ஏனென்றால் குறையில்லாமல் வருகின்றேன்.
வரீங்க.
ஆண்டவனை வழிபட்டாயா?
நான் கூப்பிட்டு வந்துங்க. என் முன்னாடி உங்களுக்கு வரும்போது கூப்பிட்டு வந்தேன் என் முன்னாடி.
சரி பாருங்க, என்னவோ தவறாவே சொல்றாங்க.
ஏன் தெய்வத்தை கூப்பிட்டா உங்க தெய்வத்தை நீ கூப்பிடுங்க.
அவன் தெய்வத்தை
என் தெய்வத்தை நான் கூப்பிட்டா உங்க தெய்வத்தை நீ கூப்பிடுங்க.
சரி, ஆகட்டும்.
கடவுளுடைய ராஜா தெய்வத்தை வணங்கிவிட்டு வருகிறார்.
சரிங்க.
மண்ணுமாய் விண்ணுமாகி, மண்ணுமாய் விண்ணுமாகி, மதியுமாய் கதிருமாகி, கண்ணுமாய் செவியுமாகி, கரமும் நன்னுமே இவ்வுயிருக்கெல்லாம் அதனாய் விளங்கும் நித்யா
கொஞ்ச நேரத்துக்கு
தன்னுண்ட மறைக்கண்ணாவுள் தாளினை
யோசனை
இடம் இல்ல. அப்படியே கொண்டாந்து அப்படியே உட்காந்து.
சரஸ்வதி தாயே போற்றி. தங்காயோ விநாயகோ
மந்திரியாரே,
நல்ல முறையில் வாழ வேண்டும், சிறப்போடு வாழ வேண்டும்.
மகாராஜா, மாதவன் நீங்களா சாமி.